அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு குவிந்து வரும் பாராட்டுக்கள் சென்னை அமைந்துள்ள டான் போஸ்கோ ஹையர் செகண்டரி பள்ளியில் பயிலும் மாணவி பிரதீக்ஷா மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார் இதனை அடுத்து பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவியை பாராட்டி வருகின்றனர் இந்த நிலையில் மாணவி தன்னை போல் அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்றும் குறைவான மதிப்பெண் எடுத்துள்ள மாணவிகள் மாணவர்கள் மனதை தளர விடாமல் உறுதியுடன் இருக்க வேண்டும் என்றும் தோல்வி என்பது வாழ்க்கையின் முடிவல்ல என்றும் மீண்டும் கடுமையான முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறினார் வணக்கம் என் பேர் பிரதீக்ஷா நான் டான்பாஸ்கோ மெடிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்ரீனிவாச நகரில் படிக்கிறேன் நான் ஸ்டேட் ரேங்க் எடுத்திருக்கேன் தமிழ் இங்கிலீஷில் நைன்டி நைன் காமர்ஸ் பிஸ்னஸ் மேக்ஸ் எக்கனாமிக்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன் ஸோ டோட்டலாக ஃபைவ் நைன்டி எயிட் எடுத்திருக்கேன் இந்த ஸ்டேட் ரேங்க் அச்சீவ்மெண்ட்டுக்கு மெயினாக சப்போர்ட்டாக இருந்தது வந்து என்னோட பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ் தம்பி அண்ட் பிளெஸிங்ஸ் ஃப்ரம் மை காட் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுவேன் இது இல்லாமல் மெயின் சப்போர்ட் பண்ணது வந்து ஸ்கூல் தான் பிகாஸ் எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சு எங்கள் ஃபாதர் கரஸ்பாண்ட் ஆண்டனி ராஜ் ஃபாதர் அண்ட் எங்களோட சிஸ்டம் மலை மலைமேரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பெஷல் கிளாஸில் எக்ஸ்ட்ரா வச்சு வராதவங்களுக்கு கால் பண்ணி வர வச்சு நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும் கிளாஸஸ்னு ஃபுல் கோச்சிங் க்ரெடிட்ஸ் வந்து அவங்களுக்கு தான் எங்கள் ஹார்ட் ஒர்க் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்கூல் சப்போர்ட் தான் மெயின் இது இல்லாமல் எங்க மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் மோட்டிவேட் பண்ணுறாங்க எல்லா எக்ஸாமும் ஃபைனல் எக்ஸாம் மாதிரி இம்பார்ட்டன் கொடுத்து படிக்கணும் இந்த எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாம்னு நான் படிங்க அப்போ தான் ஃபைனல் எக்ஸாம் அப்போ உங்களுக்கு ஃபேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஃபைனல் எக்ஸாமாம் அப்போ எங்களால் வந்து அதை வந்து நேச்சுரலாக எங்களால் போய் எழுத அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு இது இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது பப்ளிக் எக்ஸாம் அப்போ காமனாக வர்றது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக இருக்கும் எனக்கு வந்து மியூசிக் தான் ஹெல்ப் பண்ணுச்சு ஸோ என்னோட மியூசிக் குரு டாக்டர் ஹைட்ரபத் சிவா சார் அவங்களுக்கு வந்து இந்த டைமில் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் மற்றபடி எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி முயற்சி பண்ணால் கண்டிப்பா வரலாம் யாராச்சும் தோல்வி கவலையே படாதீங்க கண்டிப்பா வெற்றின்றது ஒரு நாள் வரும் அது வந்து எப்போன்னு மட்டும் தான் தெரியாது நீங்க முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த நாள் வந்துரும் மேலும் தனது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர் மற்றும் பள்ளியின் தாளர் தலைமை ஆசிரியர் வகுப்பு ஆசிரியர் மற்றும் சக மாணவ மாணவிகளுக்கும் நன்றியை தெரிவித்தார்